This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெட் சில்லி சாம்பார் தான் பார்க்க போறோம். நான் இன்னைக்கு இந்த சாம்பார்ல மிளகாய் தூள், பச்சை மிளகாய் எதுவுமே ஆட் பண்ண போறதில்ல. வெறும் ரெட் சில்லி மட்டுமே ஆட் பண்ணி பண்ண போறேன். வாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த ரெட் சில்லி சாம்பார் எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். நான் இன்னைக்கு சாம்பார் பண்றதுக்கு நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அது நல்லா கழுவிட்டு குக்கர்ல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே ஆட் பண்ணதுக்கு அப்புறமா குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி போட்டு மூடி விசில் போட்டுக்கோங்க. இப்போ குக்கரை அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் வேக வச்சா போதும். பருப்பு நல்லாவே வெந்துடும். இப்போ நாலு விசில் வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து சாம்பார் பண்ண நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு லைட்டாக வெடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி நான் ஆட் பண்ணுறேன். நான் இன்னைக்கு ஏழுலேருந்து எட்டு ரெட் சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சலோ ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாயில் இருக்க விதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி ஆட் பண்ணும்போது சாம்பாரோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் நான் ஆட் பண்ணுறேன். அதையும் போட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை ஆட் பண்றேன். வெங்காயத்தை கொஞ்சம் பெருசா இந்த மாதிரி சைஸ்ல கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டா கலர் சேஞ்ச் ஆனா போதும். இப்போ வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளி நான் கட் பண்ணி ஆட் பண்றேன். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போடுறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. வெங்காயமும் தக்காளி cook ஆகிறதுக்காக நான் தண்ணி ஊற்றி cook பண்ண போகிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை மூடி வச்சிடலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் மூடி வச்சா போதும், நல்லா cook ஆயிரும். இப்போ மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம வேக வச்சு வச்சிருக்க பருப்பை இது கூட ஆட் பண்ணிடலாம். கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் cook பண்ணால் போதும், நமக்கு சாம்பார் ரெடி ஆயிரும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சாம்பார் நல்லாவே cook ஆயிருச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெட் சில்லி சாம்பார் ரெடி ஆயிருச்சு. இந்த சாம்பார் நமக்கு இட்லி, தோசை, வெண்பொங்கல் எல்லாத்துக்கூடயும் ரொம்ப நல்ல காம்பினேஷனா இருக்கும். இந்த recipe யை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.